அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. GAJAKESARI stellar astrology channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய jathagam வேறு, இது வேறு. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலுமே 50லேருந்து 60% மேட்ச் பண்ணாவே பெரிய விஷயந்தான் அது. அதுக்கு தான் நம்ம டெய்லியும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக உங்கள் ஜாதகத்துடைய பலன்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஜாதக கணிதம் தான் சரியான கணிதம், சரியான பலன்கள் அப்போ தான் வரும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் சென்னையில் வந்து என்னை மீட் பண்ணலாம். அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஆஃபீஸில் ஃபோன் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கன்சல்டேஷன் வேணும்னு சொல்லி தெரிஞ்சு அதை தகுந்த மாதிரி புக் பண்ணுவாங்க. ப்ரேயர் கன்சல்டேஷன் கண்டிப்பாக வாங்கணும். அதே மாதிரி தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 2ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, அதுவுமே சதுர்த்தி திதி, சிம்ம ராசி அது சிம்ம லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு இருந்ததுன்னா வீட்டில் வாயில் எடுத்து போட்டு போங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க, டென்ஷன் குறையும். ரெண்டாவது விநாயகர் வழிபாடு இன்றைய நாள் கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. யாருக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி அடைந்து பேசினா போகிறோம், எல்லா விஷயத்தையுமே மற்றவங்களை மயக்கக்கூடிய நிலைமைகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தா அதில் நம்பர் 1 வந்து Kumbham, ரெண்டாவது Thulam, மூன்றாவது Mithunam. யாருக்கு கொஞ்சம் ஃபைனான்ஸ் அண்ட் பேங்கிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி என் குழந்தைகளுக்காக நான் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதல் ராசி லக்னமாக மேஷம், இரண்டாவது Simmam, மூன்றாவது Dhanushu.
யாருக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பித்து பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னம்னா விருச்சிகம், இரண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன், ராகு, சுக்கிரன் மூன்றுமே விரயஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. விரயஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும் சந்திரனும் சுக்கிரனும் கண்டிப்பாக பகை தான், அதில் டவுட்டு கிடையாது. நான் சுக்கிரன் அந்த இடத்துல வலுத்து உச்சம் பெற்று உட்காந்துருக்கனால வந்து பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இடமாற்றத்தின் மூலியமாக அதிர்ஷ்டம். சில பேர் எஃப்டிலாம் போடுவீங்க. பண வரவுகள், சுப காரியங்களுக்காக செலவுகள், வண்டி வாகனங்கள் மாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா இந்த நாள் செம்மையான வெற்றி தான். அட்டி துவம்சம். லாபஸ்தானத்தில் போய் 3 கிரக சேர்க்கை, உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசிநாதன் ராகு சந்திரனோட சேர்ந்திருக்காரு. அது ராகு சந்திரன், ராகு கொஞ்சம் பிரச்சனை பிடிச்சவர் தான். ஆனால் சந்திரன் இணையும் போது அது பிரயாணமாக இருப்பது, உணர்ச்சியை பிழம்பாக நம்ம மற்றவங்க கிட்ட கொட்டுறது, ஆறு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை எட்டி பிடிப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நடக்கப்படுது. அது இந்த நாள் பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த வேலையும் இல்லைனாலும் இன்றைய நாள் உட்காந்து வீடு வேலை பார்ப்பீங்க. வீட்டு வேலையை மிக சிறப்பாக பார்க்கக்கூடிய ராசி எதுன்னா Mithunam தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. ஸோ மனைவிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்க. உணவில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் நம்ம வேறு மாதிரிலாம் ட்ரை பண்ணலாமான்னு எண்ணம்லாம் வரும். நீங்கள் ட்ரையல் அண்ட் எரர் பண்ணுறதுக்கு இன்றைய நாள் எல்லாருமே இருப்பாங்க. அதனால் நீங்கள் எதாவது பண்ணி அவங்கள கொட்டுங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்கணும், பகவத் சங்கல்பம், அவ்வளோதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் உணவில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் எப்படி பார்த்தாலும் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் சந்திரன். உத்திரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருக்கார். நல்ல பணம் வரும். அதே மாதிரி யாரெல்லாம் ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வேண்டும் என்று எண்ணங்கள் இருக்கிறதோ அத்தனை பேருக்கும் போயிட்டு வருவீங்க. தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கு. அதனால நீங்கள் என்ன வேணால் சாதிக்கலாம். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்குது. வீட்டில் பெரியவங்கெல்லாம் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை முடிஞ்ச அளவுக்கு பிளட் சுகரை கம்மி பண்ணும். உணவில் ஸ்வீட்டு கம்மி பண்ணும். உணவை வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி, ஒரு ப்ரெஷரோட சாப்பிட்ற மாதிரி, ஒரு ப்ரெஷரில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்னு நீங்கள் நம்பலாம். இன்றைய நாளை பற்றி கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனைவி மூலியமாக இன்றைய நாள் ஒரு ஆனந்தம் உண்டு, ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி கணவன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை எட்டி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள். வியாபாரங்கள்லாம் யாராக இருந்தீங்கன்னா நல்ல வியாபாரமாகும். உணவு வியாபாரம், காய்கறி வியாபாரம், ஐஸ்கிரீம் கடை வியாபாரம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். நல்லா பணம் வரும். அதே மாதிரி இந்த நாள் வாழ்க்கை துணைக்கு ஒரு வெளியூர் போகக்கூடிய ஒரு பிராப்தமும் உண்டாகிறது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியா Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல லோன் கிடைக்கக்கூடிய பிராப்தம். வந்த பணத்தை நம்ம என்ன பண்ணலாம்னு உட்காந்து யோசிப்பீங்க. வாடகையெல்லாம் இன்றைய நாள் கேட்டிங்கன்னா உடனடியாக வாடகைக்கு வீடு கிடைக்கும். அதே மாதிரி லீஸ் அக்ரிமெண்ட் போடணாலும் கண்டிப்பாக போடலாம். யாரெல்லாம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரலன்னு கஷ்டப்படுறீங்களோ நல்ல வாய்ப்புகள் உங்களை கதவை தட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சூப்பராக இருக்குது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் டப்புக்கு பஞ்சம் கிடையாது. நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார நிறைய நல்ல காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மனசார நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. புதிய விஷயங்கள், புதிய எண்ணங்கள் தோன்றி அதில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். எந்த விஷயத்தையுமே நம்மளால் செயல்படுத்த முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. சின்ன சின்ன விஷயத்தை கூட பெண்களிடம் கோவித்துக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் நல்லது. இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக பெண்களுக்கு இருக்கப்படுது. பரதநாட்டியம் யாரெல்லாம் கற்றுன்னு இருக்கீங்களோ, இல்லை அரங்கேற்றம் பண்ணாலும் சரி, இல்லை பாடகர்கள் இருந்தாலும் சரி, கலைகள் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏதோ ஒரு மேஜிக் இன்றைய நாள் உங்கள் வீட்டில் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு நெஞ்சு சளி கோத்துக்கும். சுக்கிரன், ராகு, சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திராட்டாதி, சனி நட்சத்திரம். அதனால் வந்து விடா பிடிவாதமாக அந்த சளி நான் போவேனா அப்படிங்கும். நீங்கள் நல்லா பாயிலிங் பண்ணிங்கன்னா போதும், சரியாயிடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரத்தை, மிளகை நிறையா உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. ஆடம்பரமான வஸ்துக்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த விஷயம் முடியுமா இல்லையாங்கிற ஒரு கன்ஃபியூஷன். ஆனால் ஒரு தடவை தடை கொடுக்கும், ரெண்டாவது தடவை தடை கொடுக்கும், மூணாவது தடவை தடை கொடுக்காது. அப்போ கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு வெற்றியாக தான் இருக்க போகுதுங்கிறதுல டவுட்டு கிடையாது. எந்த விஷயத்தையுமே நீங்கள் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அந்த விஷயத்தை செயல்படுத்தி பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாள். அதனால் உங்களால் இது செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. கண்டிப்பாக முடிப்பீங்க. யாரெல்லாம் மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கீங்களோ கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செயல்படுவது நல்லது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது ஃபோன் சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பீங்க, வண்டி எங்கேயோ போயின்னு இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக செயல்படுவது, பொறுமையாக பேசுவது, எந்த விஷயத்தையுமே அவசரம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது. மற்றபடி பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. நல்ல பணம் வரும், அதே மாதிரி நல்ல செலவுகளும் பண்ணுவீங்க. பெண்களுக்கான செலவுகள், குழந்தைகளுக்காக செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். ஸ்வீட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை, அருமையான ஜிலேபி சார் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். சின்ன சின்ன ஆசைங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் லிமிட்டில் சாப்பிடுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல வெற்றிகள் குவியும். லக்னம் அல்லது ராசியிலே உட்காந்துருக்கு, சுக்கிரன் உட்காந்துருக்கு, சந்திரன் உட்காந்துருக்கு, ராகு உட்காந்துருக்காரு. எண்ணங்களே பயங்கரமாக இருக்கும். Meenam Kadagam விருச்சிகத்துக்கு அளவுகோல் கிடையாது. எந்த ஒரு ட்ரீம்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிரியேட்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, கற்பனை சக்தியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கனவுகளுக்கு நிஜமாக நிறையா விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பேசிக்கலாக இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஹெல்த்தும் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.